ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இதிலே அற்றம் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய கிறிஸ்துவாகிய தேவன் அதிகமாக ஆசீர்வதிப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த தலைப்பானது ஜீவபலி. ஆக்சுவலி நாளைக்கு நான் எடுக்க வேண்டிய இந்த பாடத்தை நம்முடைய அருமை அண்ணன் முத்துமோசை அவர்கள் இன்று எடுக்க சொன்னாங்க. இருந்தாலும் கர்த்தருக்குள் நாம் நிச்சயமாகவே தேவனை ஆண்டவரை பிரியப்படுத்தும்படியாக, கர்த்தருக்கு மகிமை செலுத்தும்படியாக நாம் இன்று இந்த பாடத்தை ரொம்ப நாளைக்கு பிற்பாடு நம்முடைய மோசையா வளர்வு மோசே அவர்கள் உடலில் தேர்ச்சி பெற்று மறுபடியுமாக வெள்ளிக்கிழமை பாடம் நடத்துவது நிச்சயமா நிச்சயமாகவே மகிழ்ச்சியாக இருக்கிறது. கர்த்தர் அவரை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. அதே போல ஜெபம் பண்ண சகோதரர்கள் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவரையும் ஆண்டவர் அதிகமாக ஆசி ஆசீர்வதிப்பாங்க. ஜீவ பலி என்றால் உயிர் பலி என்று பொருள். ஜீவ பலி என்றால் இன்னைக்கு வந்து உலகம் வந்து நரபலி, நரபலினா மனிதனை பலியிடுவது, மிருகங்களை பலியிடுவது நாம் வந்து படிக்கிறோம். இந்த ஜீவ பலி என்பது வந்து பிதாவாகிய தேவன் தம்முடைய மக்களுக்காக தம்முடைய ஒரே குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி நம்முடைய பாவங்களுக்காக மரிக்க செய்வது, தானே முன் வந்து மரிப்பது. இந்த உயிர் பலி என்பது நமக்கு அவசியமா என்றால் நிச்சயமாக நமக்கு அவசியம்தான். இது வந்து இன்னும் சொன்ன சொன்னா தியாக பலி என்று பொருள். கிறிஸ்துவாகிய ஆண்டவர் நமக்காக சிலுவையிலே தியாகம் பண்ணியிருக்கிறார். இந்த தியாகத்தினை நாம் எவ்வாறு கிறிஸ்துக்குள்ளாக நாம வந்து மேன்மை பாராட்டுகிறோம் அப்படிங்கிறது முக்கியம். கிறிஸ்துக்குள்ளாக நாம் எவ்வாறு மேன்மை பாராட்டுகிறோம், இந்த இந்த பலியினால நமக்கு வந்து என்ன ஒரு ஆசீர்வாதம் உண்டு அப்படின்னு இந்த இந்த கிறிஸ்துவாகிய ஆண்டவருடைய பலி இல்லாவிட்டால் நமக்கு பரலோகம் கிடையாது. இதுதான் நமக்கு வந்து நாம் பா நாம் பார்க்க வேண்டிய மிக சிறந்த ஒரு அதனாலதான் வந்து இந்த பூமியை வாழுகிற எல்லா மக்களுக்குமே கிறிஸ்துவாகிய ஆண்டவர் பலியானார். அநேக ஜனங்கள் இந்த கிறிஸ்துவுடைய மரிப்பை வந்து கேவலப்படுத்துகிறவர்கள் இருக்கிறாங்க. கிறிஸ்துவோட மரிப்பை வந்து ஏன் அவர் வந்து ஆண்டவர் வந்து அவர் வந்து எப்படி வந்து தன்னை சாவு கொடுக்க முடியும், எப்படி த தன்னை வந்து அவர் அவர் எப்படி வந்து சாகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஆண்டவர் கிறிஸ்துவாய் ஆண்டவர் தன்னைத்தான் வெறுத்து அடிமை ரூபம் எடுத்து மனுஷ சா சாயலாகி உங்களுக்கும் எனக்கும் ஜீவ பலியானார் என்று நம்ம வேதத்தை பார்க்கிறோம். ஜீவ பலியானார். இது வந்து கிறிஸ்துவாய் ஆண்டவருடைய தியாகம், தியாகத்தை குறிக்குது. இந்த தியாகத்துக்கு ஈடுணை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதனாலதான் இந்த அவர்கள் நமக்கு பலியானது போல நீங்கள் நானும் கிறிஸ்துக்குள்ளாக நம்மை தாழ்மைப்படுத்தி நம்ம வந்து தாழ்மைப்படுத்தி கிறிஸ்துவை நாம் வந்து இன்னும் மகிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதான் போட்டிருக்குது. நம்ம வந்து படிக்கிறோம். அதான் ஒரு வசனம் நான் படிக்கிறேன். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படுத்தலாகி தம்மை தாமே தாழ்த்தினார். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமை ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். தம்மைத்தான் வெறுமையாக்குறது. இன்னைக்கு மனிதர்களை நீங்கள் நானும் நம்மை நாம் வெறுமையாக்குறோமா? அதுதான் முக்கியம். வெறுமை என்றால் என்ன? நான் உண்மை இல்லை, நான் கிறிஸ்துக்காக நான் வந்து என்ன செய்யறேன், விட்டு கொடுக்குறேன். மேலும் உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேலும் ஊழியத்தின் மேலும் நான் நான் வார்க்கப்பட்டு வார்க்கப்பட்டு போனாலும் நான் மகிழ்ந்து உங்கள் அனைவரும் கூட சந்தோஷப்படுவேன். இன்னைக்கு வந்து பிலிப்பு அவருக்கு ஒரு சீஷரு. இந்த ஒரு சொல்ல போனோம்னா எல்லாருமே பன்னெண்டு அப்போஸ்தலர்களுமே யூதா ஸ்காரியோத் தவிர மத்தியாசம் ஒருத்தர் இணைக்கப்பட்டார். இது யோவான் யோவானை தவிர மற்ற பதினொரு பேர் என்ன செய்ய இது ரத்த ரத்த சாட்சியாக மறித்திருக்கிறாங்க. ரத்த சாட்சியாக தான் மறித்திருக்கிறாங்க. அப்போ கிறிஸ்து இவர்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தார்களோ கொடுத்தாங்களோ அதைத்தான் அந்த சீஷர்கள் வந்து பின்பற்றினாங்க. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று இவர்கள் வந்து கிறிஸ்துக்காக வந்து பலியானாங்க. அப்போ என் நிமித்தம் என் நிமித்தம் ஒருவன் இந்த உலகத்துல எதையெல்லாம் இழக்கிறானோ அவங்க அங்க பெற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்றாங்க. என் நிமித்தமாக தன் சிலுவை எடுத்து சுமக்கணும் அப்படின்னு வேதனை படிக்கிறோம். அதனாலதான் இந்த கிறிஸ்துவாகிய பலி விலை உயர்த்தப்பட்ட திரவத்தை வந்து ஆண்டவருடைய கால்களில் எடு எடுத்து அந்த மகதலேனா மரியாள் வந்து கால்களில் தடவி அப்புறம் தலையில தடவி தன் த தலைமுடியால் ஆண்டுடைய பாதத்தை அப்படியே துடைத்து பாதத்தை முத்தம் செய்து அப்புறமா வந்து பல விதமான காரியங்கள் செய்யும் பொழுது இது வீணாக தெரியலாம். ஆனா இது வந்து ஆண்டவருடைய மரியாளின் ஊற்றின் செயலை இது ஞாபகப்படுத்துகிறது. இது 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 ஒரு மிகப்பெரிய ஒரு தியானம் சொல்லலாம். ஆனாலும் நாம் ரட்சிப்புக்காக கிறிஸ்து ஏறெடுத்த விலைமதிக்க முடியாத தியாகத்தை சுட்டி காட்டுகிற மகத்தான காணிக்கையாக இருக்கிறதா. பலி என்றால் உயிர் பலின்னு சொல்றோம், காணிக்கையும் ஒரு பலி தான் சொல்றாங்க. ஆண்டவர் வந்து வசனத்துல கர்த்தருக்கு ஏற்கும் பலிகள் வந்து ஆடு மாடை விட இந்த ஸ்தோத்திர பலிகளும் நறுங்குண்ட ஆவியும் தான் மிக முக்கியம். நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான ஆவியை நான் புறக்கணியேன் என்று சொல்றாங்க. ஸோ எருத பலியிடுறது காட்டிலும் ஆடு அதுல நான் பிரியமா இருக்கணும் அப்படி இல்லாம நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய நம்முடைய தாழ்மையும் தான் இறைவன் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யோவான் பன்ன யோவான் பன்னெண்டு மூணுல வந்து நமக்கு வந்து இங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டவர் வந்து தன்னுடைய ஜீவனை தன்னுடைய இந்த உலக மக்களுக்காக தன்னை மிகப்பெரிய ஒரு தியாகத்தை இறைவன் செஞ்சிருக்காங்க. நம்ம அதுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? இறைவன் கொடுத்த இந்த உயிரை விட இந்த உலகத்துல யாரும் எந்த மனுஷனும் நமக்கு எதுவுமே கொடுத்து விட முடியாது. அதைத்தான் வந்து இங்க நம்ம வந்து சொல்றோம். மரியாள் பற்றி அங்க நம்ம வந்து போட்டிருக்கு. வெளியேறப்பட்ட கலகமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களை பூசி தன் தலைமையால் அவருடைய பாதங்களை துடைத்தால் அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. அதாவது இது ப இது வந்து பல டைமென்ஷன்ல நமக்கு அந்த பாடத்தை சொல்லணும். அந்த அம்மாட்ட ஏன் இந்த சென்ட் பாட்டில் இருந்துச்சு, ஏன் பரிமளத்தைலம் இருந்துச்சு, யாருக்காக பயன்படுத்தினாங்க? ஆனா இன்னைக்கு யார் யாருக்கும் பயன்படுத்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு உலக ரட்சகருக்காக பயன்படுத்துறது தான் பரலோகத்துல அது பேசப்பட்டிருக்கோம். நம்ம பணத்தை வந்து யாராருக்கும் செலவு பண்ணியிருப்போம். ஆனா கிறிஸ்துவ ஊழியத்துக்காகவும் தசம்பாகங்களாகவும் காணிக்கைகளாகவும் ஆண்டவருடைய மக்களுக்காக உணவாகவும் செலவிடப்படும் பொழுதுதான் அது ஒரு தியாகமாக பார்க்க முடிகிறது. தன் சொந்த தேவைகளுக்காக சொந்த நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காரியங்களுக்காக செலவு பண்ணும் பொழுது அதுக்கு தியாகம் கிடையாது, அதுக்கு வந்து சுயம் என்று சொல்லுவாங்க. இந்த இடத்துல இந்த அம்மா ஆண்டவருக்காக அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சென்ட் பாட்டில் சொல்லுவோம் நம்ம வந்து, இல்லைனாக்கா நலதம் என்று சொல்றாங்க. அங்க வந்து அதை அதை செஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆஹ் சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணியில் தான் கொல்லப்பட்ட பணி பணியில் தான் கொல்லப்பட்டால் தன் வாழ்க்கை தேவனுக்கு ஒரு பலியாக வாழ்க்கும் என்று பவுல் மகிழ்ந்தார். பவுல் என்ன சொல்றாருன்னா, நான் சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே நான் சாகணும் அப்படின்னாக்கா அதை விட ஒரு சந்தோஷம் உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் பிலிப்பி விசுவாசிகள் வந்து தன் வாழ்க்கையை தேவனுக்கு ஜீவ பலியாக அர்ப்பணித்திருந்தார்கள். அவர்களுடைய சேவைக்கும் பலிக்கும் துணை பலியாக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கப்பட்ட அர்ப்பணிக்கப்பட்ட பவுல் ஆசைப்பட்டார். பதினோரு அப்போஸ்தலர்களுமே பவுல் சேர்த்தா பன்னெண்டு, மத்தியாஸ் சேர்த்தா பதிமூணு. அதுக்கு முன்னாலே வந்து இவரு ஸ்தேவான் வந்து கல்லெறியப்பட்டிருக்காரு கிறிஸ்துக்காக. அதுவரையில் வந்து கல்லெறியப்பட கல்லெறியப்படும் பொழுது அதுவரையில் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்த கிறிஸ்துவாகிய ஆண்டவர் அவர் கல்லெறியப்பட்டு உயிர் போகும் தருவாயிலே எழுந்து நின்று அதுக்கு வந்து மரியாதை செலுத்துவாங்க ஆண்டவர். நீங்கள் நானும் கிறிஸ்து நிமித்தம் துன்பப்படும் பொழுது, கிறிஸ்து நிமித்தம் பாடுபடும் பொழுது அங்க ஆண்டவர் உட்கார்ந்து சந்தோஷமா இருக்க முடியாது. எழுந்து நின்றுவாங்க, மரியாதை செலுத்துவாங்க. என்னன்னா, நாம வந்து கஷ்டப்படுறது வந்து இறைவனுக்கு பிரியம் கிடையாது. அதற்கு மாறாக அவருடைய அடிச்சுவடுகளை, அவர் நடந்த பாதைகளை இந்த சீஷர்களும் நம்முடைய ஊழியக்காரர்களும் பின்பற்றும் பொழுது அவமானம் இல்லை. அங்க ஆண்டவர் நமக்காக மரியாதை செய்ய காலத்தை காத்திருக்கார். இந்த உ இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற ஆட்சி அதிகாரம், இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற பவர், இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற பொன், படிப்பு, நம் இந்த உலகத்துல கிடைக்கிற ஆஸ்திகள், இவைகள்லாம் கிறிஸ்துக்கு முன்னால ஒண்ணுமே கிடையாது. கிறிஸ்து நிமித்தம் ஊழியம் செய்வதற்கு படிப்பு தேவையில்லை, பணம் தேவையில்லை, சொத்து தேவையில்லை. ஊழியம் செய்வதற்கு நமக்கு அவருடைய வார்த்தையை அறிவு அறிவிப்பதற்கு மன தைரியமும் தன்னை தாழ்த்தி வெட்கப்படாத ஊழியக்காரர் தான் போதும். அதுவே ஒரு ஒரு விதமான ஜீவபலி தான். இதுதான் இது இந்த பாடத்துல நம்ம வந்து ஒண்ணும் சொல்ல முடியாது, எக்ஸ்ட்ராலாம் பேச முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ளதான் வந்து வரணும்.
வீடு வீடாக சென்று சுவிசேஷத்தை அறிவித்தார்கள் என்று பார்க்கிறாங்க. வீடு வீடாக சென்று வெட்கப்படாம. நீங்க என்ன நீங்க எத்தனை சபையில வந்து அடிச்சு நொறுக்குறாங்க. வீதியில வந்து ஊழியம் செய்யும் பொழுது பொதுவாக பெண்டிகஸ் பெண்டிகஸ்ட் பெண்டிகஸ்ட் ஊழியர்கள்லாம் ஊழியம் செய்யும் பொழுது அவர்களை அடிக்கிறாங்க, புஸ்தகத்தை பிடுங்கிட்டு விரட்டுறாங்களே, இதெல்லாம் பரலோகத்திலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ஜீவ புஸ்தகத்தில் ஊழியம் செய்து இந்த சகோதரி அடி வாங்கினால், இந்த சகோதரன் அடி வாங்கினான் என்று எழுதப்பட்டு அவர்களெல்லாம் அவங்களாம் பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த இங்க நம்ம ஆண்டவராக கிறிஸ்துவாகிய தேவன் நமக்காக பட்ட ஒவ்வொரு பலியையும் ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு அவமானத்தையும் நாம் வந்து என்ன செய்யணும்னாக்கா வந்து நம்ம வாழ நம்ம பின்பற்றணும். அது பின்பற்றும் பொழுது கர்த்தர் நமக்கு எந்த குறையுமே இந்த பூமியில வைக்க மாட்டாங்க. தம்மை தாழ்த்தும் போதுதான் ஒரு ஆத்மா வந்து மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை சுமக்க போகுது. நம்முடைய பன்னெண்டு அப்போஸ்தலர் எடுத்துங்க, பவுலோட சேர்த்து ப பதினொன்று பேரு. ஆனா அவங்க உலகத்தை என்ன அதிகாரத்தை வச்சு வச்சிருந்தாங்க. காடு காடு மேடு அந்த பக்கம் போனாங்க, நாடு கடத்தப்பட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்த இந்த உலகத்துல அவங்க பேர் இல்லாத நாடே கிடையாது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அவங்க பேர் இருக்கு, ஒரு நகரத்துக்கு அவங்க பேர் இருக்கு, டவுனுக்கு அவங்க பேர் இருக்கு. அதனால இது அவங்க என்ன சாதனை பண்ணாங்க? கிறிஸ்துவை அறிவித்தார்கள். இதுதான் மிக முக்கியமான காரியம். கிறிஸ்துவை அறிவித்த நிமித்தமாக இன்னைக்கு அவங்க ஆசீர்வாதம். இந்த அதனாலதான் வந்து நம்ம வாழ்க்கையில கிறிஸ்துக்காக நம்ம எல்லாவற்றையும் நாம் வந்து அர்ப்பணிப்பவர்களாக இருக்கணும். அது அது மாத்திரமல்ல, தங்கள் அக்கம் பக்கத்திற்காக போதகர் வந்து சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு காத்திராமல் தாங்களே தங்கள் விசுவாசத்தை பகிர்ந்தார்கள். வேத ஆராய்ச்சி நடத்தினார்கள். ஊழியர்கள் அங்கு வரும்போது மக்கள் ஞானஸ்தானத்திற்கு ஆயத்தமாக இருக்கும்படிக்கு அவர்களை ஆயத்தப்படுத்தினார்கள். அதனாலதான் போதகர்களுக்காக ஊழியர்கள் ஊழியக்காரர் காத்திருக்காம தானே வந்து சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும். எல்லாருமே ஊழியக்காரர்கள் தான், எல்லாருமே அறிவிக்கப்பட்ட ஊழியக்காரர்கள் தான். எல்லாருமே வந்து ஆண்டுடைய வேத ஆண்டுடைய ஊழியத்தை செய்யக்கூடியவர்கள் தான். அதனாலதான் நம்மளோட வாழ்க்கையில இந்த ஜீவபலி அப்படி என்றால் தன்னைத்தான் வெறுத்து, எப்படி ஆண்டவர் வந்து தன்னைத்தான் வெறுத்து அடிமை ரூபம் எடுத்தாரோ, நீங்கள் நானும் கிறிஸ்துக்காக தன்னைத்தான் வெறுத்து நாம் அவருடைய சுவிசேஷத்தை சென்று அறிவிக்க வேண்டும். சுவிசேஷத்தை சென்று அறிவிப்பது என்பது எனக்கு வந்து இது சபையில வந்து சபையில வந்து எனக்கு வந்து செய்தி கொடுப்பதற்கு, மெசேஜ் கொடுப்பதற்கு, டிவின் சீரிஸ் எனக்கு வந்து கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு சண்டை போடுவதோ, அல்லது சபையில வந்து ஓய்வு நாள் பாடம் எடுக்க எனக்கு வாய்ப்பு தர என்று சண்டை போடுவதோ, இது வந்து ஜீவபலி கிடையாது. அதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. சபையில வந்து பிரசங்கம் பண்ணுவதற்கும், சபையில வந்து ஓய்வு நாள் பாடத்தை எடுக்கிறதுக்கும். ஆனால் ஒரு வறுமையில இருந்த இருக்கிற பிள்ளைகளுக்கோ அல்லது ஒரு வீட்டுல உட்கார்ந்து இந்த இந்த பைபிளை பத்தி நாலு வார்த்தை பேசுவதற்கு தான் இன்னைக்கு ஆள் கிடையாது. எளிய மக்கள்கிட்ட உட்கார்ந்து அவங்களோட குறைகளை கேட்டு, கிறிஸ்து நமக்காக மரித்தாங்க, இந்த உலகத்தை பூமிக்கு வருவாங்க, நான் விசுவாசி போல நீ விசுவாசிங்க, அவங்க நிச்சயமா நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லுவதற்கு தான் இன்னைக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு மே மேடையில போய் பிரசங்கம் பண்ணுவதற்கும் ஓரம் பண்ணுவதற்கும் அது வந்து ஊழியம், அது ஒரு ஊழியம் தான். ஆனா அதை விட மேன்மையான ஊழியம் என்னன்னா, கிறிஸ்துவ பற்றி சாதாரண மக்களுக்கு சுவிசேஷமாக ஊழியம் செய்வது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு தன்னைத்தான் வெறுக்கிறது. அதனாலதான் வந்து மறுபடியுமா நான் படிக்கிறேன், அஹ் தம்மைத்தாமே வெறுத்து ஆஹ் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயல்னார். அடிமையின் ரூபம் எடுத்து. இன்னைக்கு நம்ம யாராச்சும் நம்மளை ஏதாவது நடக்குன்னா, நம்மளை வந்து காயப்படுத்தினா நான் அடிமையா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா நம்ம வந்து கிறிஸ்துக்குள்ள நம்ம அடிமைதான். கிறிஸ்துவை அறி அறிவிக்க வந்த நாம் அடிமை. அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மத பரியந்தம், அதாவது சிலுவையின் மன மன பரியந்தமும், பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாம் வசனம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவனை எல்லாவற்றுக்கும் மேல அவரை உயர்த்தி. இந்த மாதிரி நாம வந்து ஒரு முக்கியமான இடங்கள்ல போய் நான் தலை காட்டி பிரசங்கம் பண்ணோம், முக்கியமான சபையில போய் நான் இந்த மாதிரிலாம் அதெல்லாம் நம்ம விருப்பப்படாம யாரையும் போக முடியாத ஒரு ஒரு இடத்துக்கு போய் குடிசைகளை போய் அல்லது வீடு வீடு வீட்டுல ச சந்தித்து அங்க போய் பைபிளை திறந்து சில சப்ஜெக்ட்ல பேசும்பொழுதுதான் உண்மையான ஊழியம். அந்த தியாகத்தை நீங்கள் நான் செய்ய தயாரா இருக்கணும். அதனாலதான் வந்து இன்னொரு வசனம் சொல்றேன், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ள இருந்து இசைந்த ஆத்துமாக்களை ஆத்துமாக்களாய் ஒன்றை சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். கிறிஸ்துவோட சந்தோஷம் என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஊழியம் செய்வதுதான். தெரியாத மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பது, அவர்களோடு அவர்களாகவே பழகுவது. நம்ம ஊழியம் செய்யும் பொழுது நீங்க இந்த காரியங்களெல்லாம் செய்றீங்க, இதெல்லாம் தவறு, நீங்க இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறீங்க, இத இது அவருடைய அவருடைய சுத்தமின்மையோ அவ அவருடைய வாழ்க்கை நெறிமுறை சுட்டி காட்டாம நேரடியாகவே நாங்கள் இயேசுவை நம்புகிறோம், அவர் தான் ஆண்டவர், அவர் தான் எங்களுக்கு நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தாங்க. அவர் வந்து நம்ம நாட்டில் எல்லாருக்குனாலும் அவங்க உலகத்துல மத்தியில பிறந்தாங்க. இந்த ம சென்ட்ரல்ல பிறந்த கிறிஸ்து தான் இந்த உலகத்து ரட்சகர். அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு உலக இருந்து நமக்கு விடுதலையாகி பரலோகம் கிடைக்கும் அப்படின்னு நாம் அவர்களோடு அவர்களாகவே கலந்து சுவிசேஷத்தை அறிவிப்பதுதான் கிறிஸ்துவோட கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டதற்கு ஒரு சாட்சியாக அமையும் என்பதை நாம் அவ்வளவுதான். கிறிஸ்துவை போல யாரும் ஊழியம் செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்துவை போல ஊழியம் செய்ய யாராலும் முடியாது. உயிரோடு இருக்கிற பொழுது எவ்வளோ அற்புதங்கள் அதுல போட்டிருக்கு யோவான்ல. அவர் செய்த ஊழியத்தை எழுத புஸ்தகமே பத்தாது அப்படின்னு. அதே மாதிரி அவர் மரித்த பிற்பாடு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா யாருன்னா அவருடைய சீஷர்கள் கிறிஸ்துவ ஆண்டவர் என்னெல்லாம் அற்புதங்கள் செய்தாங்களோ அதை விட இரண்டு மூணு மடங்கு செஞ்சாங்க. மரித்தவர்கள் உயிர்ப்பித்தாங்க, குருடருக்கு பார்வையளித்தாங்க, எவ்வளோ காரியங்கள். பரிசுத்தமா இந்தியாவுக்கு வந்து கேரளாவும் சரி, இங்க தமிழ்நாட்டிலும் சரி, எவ்வளோ ஊழியங்கள் செய்தாங்க, அற்புதங்கள் செய்தாங்க, அடையாளம் செய்தாங்க. இந்த அற்புதங்களை அவங்க என்ன படித்தாங்க? கிறிஸ்து விசுவாசித்தாங்க. கிறிஸ்து விசுவாசித்து அவரை நம்புவதுதான் மிகப்பெரிய. உலகத்தை எத்தனை டாக்டரேட் படித்தாலும், எத்தனை டிவைன் படித்தாலும், எத்தனை வந்து புஸ்தகங்கள் வீட்டில் அடுக்கி வச்சிருந்தாலும், அதை விட கிறிஸ்துவை நம்பி அவருடைய அற்புத அடையாளத்தை விசுவாசித்து அவருடைய அவருக்காக தன்னை தியாகம் பண்ணுவதை விட பலியா விட உலகத்துல வேற எந்த விதமான வந்து காரியமும் இல்லை அப்படின்னு தான் போட்டிருக்கு. இது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இது வந்து எப்படி செய்யறதுன்னா, நாம் வந்து ஆவியானவர்கிட்ட மண்டிட்டு கேட்கணும், நான் ஊழியம் செய்யணும் ஆண்டவரே. இப்ப நம்ம செய்வது ஊழியம் இல்லையா அப்படின்னா, ஓ நமக்கு வாய்ப்பு இருக்கும்போது இப்ப இப்ப வாய்ப்பு இருக்கும்போது வாய்ப்பு இருக்கும்போது இப்ப பேசுறேன். இப்ப பன்னெண்டு பேர் கேட்குறீங்க, பதிமூணு பேர் கேட்குறீங்க, ஓகே. ஆனா இந்த வாய்ப்பு எனக்கு இருக்கிறப்ப பேசுறதை விட நம்ம சந்திக்கிற மக்கள், நம்ம போற வீடு, போற ஒவ்வொரு இடம் இடத்துலையும் நம்ம படித்த ஒரு சில காரியங்களை நாம் மேன்மையாக பேச வேண்டும். படித்த காரியங்களை கிறிஸ்துவ முன்னெடுத்து இதுதாங்க, இப்படிதான், அப்படிதான் அப்படின்னு சொன்னோம். ஒரு உதாரணத்துக்கு நேற்று நான் ஒரு பெரிய போதகர்கிட்ட பேசும்பொழுது சொன்னேன், தசமாக வந்து வாங்குறவன் வந்து கொடுத்துட்டு வாங்கினான். யாரு அப்படின்னாக்கா மெல்கிசேதேக்கு ஆபிரகாமை ஆசீர்வதித்தான். ஆபிரகாம் அவன் கொள்ளையடித்து கொள்ளையடித்து தசமம் கொடுத்தான்னு என்ன சொன்னா, அப்பமும் தண்ணீரும் மெல்கிசேதேக்கு கொண்டு வந்து ஆபிரகாமுக்கு கொடுத்துட்டு தசமாக வாங்கி அவன் ஆசீர்வதிச்சு போனான் அப்படின்னு. அப்போ ஊழியம் செய்யற நீங்கள் நானும் நம்ம ஊழியம் செய்யற ஒரு இடத்துல போகும் பொழுது நம்மளுடைய கையில ஒரு பத்து இட்லி, ஒரு பத்து சப்பாத்தி, பத்து புரோட்டா, அல்லது வந்து ஒரு பத்து பாக்கெட் பிஸ்கட்டு, அல்லது வேற ஏதாவது தின்பண்டங்கள் வா வாங்கிட்டு போய் நம்ம அந்த வீட்லயே வேற எங்கேயும் போவோம் உட்காரும் பொழுது அவங்களோட அதை கொடுத்துட்டு நம்ம பேசும் பொழுது அது வந்து மிகப்பெரிய எதிர்வினையை ஆற்றும்.
என்ன சொன்னோம்னா, எப்படி மெல்கிசேதேக்கு வந்து அப்பமும் தண்ணீரும் கட்டி கொண்டு வந்து அந்த ரொம்ப சண்டை போட்டு வந்து ஆபிரகாமுக்கு முன்னால வந்து முதல்ல நீ இதை சாப்பிடு, சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசிக்கலாம், அவன் தசமாவோட அப்புறம் வாங்கிக்கலாம் இதெல்லாம் கொடுத்து அவனை ஆசை வச்சுட்டு அப்புறம் தசமாக வாங்கினால நம்மளும் அதே மாதிரி நம்ம விசுவாசிகளுக்கு நம்ம எதையாவது கொண்டு போய் கொடுத்து அதை வந்து அவங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு அறுவடையை நாம் வந்து கிறிஸ்துக்குள்ளாக அறுக்கலாம் என்பதுதான் இந்த பாடத்தின் மிகப்பெரிய தன்மை என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். தேவனுடைய ராஜ்யத்திற்காக எவ்வளவு தியாகம் செய்வீர்கள்? உங்களை பற்றி உங்கள் பதில் சொல்வது என்ன? ஒரே வழி என்னன்னா, நாம வந்து ஆவியானவர்கிட்ட வரத்தை கேட்பதுதான். ஆண்டவரே, எனக்கு வந்து நான் ஊழியம் செய்வதற்கு எனக்கு அறிவு கொடுங்க, புத்தியை கொடுங்க, நான் வந்து என்ன செய்யணும் தகப்பனே, நான் வந்து சபையில போய் நிறைய கத்தி நான் பேசினா போதுமா அப்படிலாம் இல்லை. தெளிவா இருக்கணும், அறிவா இருக்கணும், புத்தியா இருக்கணும். அதே போல நம்ம வந்து நம்முடைய விசுவாசத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன துன்பம் வந்தாலும் சரி, அந்த மாதிரி தலையே போனாலும் பரவாயில்ல, நான் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். ஆனா அந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா மிகப்பெரிய ஒரு இந்த பூமியிலேயே நம்ம மிகப்பெரிய அறுவடையா இருக்கலாம். அறுவடை என்பது என்ன தெரியுமா? பெரிய சொத்து சேர்க்கட்டோ, பெரிய ஆஸ்தி அந்தஸ்து கௌரவம் அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் வந்து உலகத்தின் மேன்மையெல்லாம் குப்பைன்னு சொல்றாரு பவுல். உலகத்தின் மேன்மையெல்லாம் குப்பையாக எண்ணுகிறேன். ஆனா ஆனா அவரோட மேன்மை என்ன என்னன்னா, என்னைக்காச்சும் நான் ஜீவபலியாக நான் வாக்கப்பட்டு போவோம் பாரு சொல்றாரு. என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் என்ன கிறிஸ்து எப்படி ரத்தம் சிந்தினாங்களோ அதே மாதிரி என்னுடைய ரத்தத்தையும் கிறிஸ்துவாக நான் என்னைக்கு நான் வந்து சிந்தி சாத்தானுடைய கோபத்துக்கு ஆளாகி என்னைக்கு நான் மறிக்க என்னை கொடுக்கிறேனோ அன்னைக்கு தான் எனக்கு உண்மையான பரலோகம், அன்னைக்கு தான் மகிழ்ச்சி. கிறிஸ்து எனக்கு ஜீவன். கிறிஸ்து வந்து பலியானாங்க, உயிர்த்துல வந்தாங்க, உயிர்த்துல இருந்தாங்க. அது எனக்கு ஜீவனா வந்து நான் உயிர்த்தெழுவேன். சாவு எனக்கு ஆதாயம், சாவு எனக்கு ஆதாயம் என்பதுதான் ஜீவபலி. அதுதான் வந்து கிறிஸ்தவக்காக வந்து மறிச்சாங்க. நீங்கள் நானும் வந்து இந்த மாதிரி காரியங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக ஆசீர்வதிப்பாங்க. நம்முடைய கடைசி கால ஜெபக்குழு மிகப்பெரிய ஒரு பல நாட்களாக பல வருடங்களாக வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. விடுபட்டு போனவர்களை மறுபடியும் நம்ம ஜெபக்குழு சேரணும். நாம் நம்முடைய செவன்த் அட்வென்டிஸ்ட் சபைக்கு உண்மையா இருக்கணும். நிறைய தசமாக்கள் கொண்டு வரணும். இந்த நம்ம சபையை நம்மளால முழுவதும் தாங்க முடியாது. ஓரளவுக்கு நாம் உண்மையாக இருந்து இந்த இந்த ஆண்டோடைய வருகை வர வரைக்கும் நம்ம செவன்த் அட்வென்டிஸ்ட் சபையானது நிச்சயமாகவே ஊழியத்தை செய்யும் என்பதை நாம் கிறிஸ்துவுக்குள் நம்புகிறோம். இதை கலந்து கொண்ட உங்கள் அனைவரையும் கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நானும் ஆவியானவர்கிட்ட கேட்போம், ஜெபம் செய்வோம். அவரால் மட்டும்தான் நமக்கு வரங்களை கொடுக்க முடியும். இயேசுவாக ஆண்டவர் உங்களையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.